நீசபங்க ராஜயோகம். பொதுவாக எந்த ஜாதகமாக இருந்தாலும் ஏதாவது யோகம் தோஷம் இல்லாமல் இருக்காது. நிறையும் குறையும் சேர்ந்ததுதான் ஜாதகம். அதை போலத்தான் வாழ்க்கை. நிறை, குறை, ஏற்றம், இரக்கம், லாபம், நஷ்டம், யோகம், அவயோகம், மகிழ்ச்சி, சோகம், இன்பம், துன்பம் என கலந்தது தான் வாழ்க்கை. இதில் சில அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியவான்களுக்கு நிறைகள் அதிகமாக இருக்கும், குறைகள் குறைவாக இருக்கும். சிலர் சுபகத்திரி யோகத்தில் பிறந்திருப்பார்கள், சிலர் பாவகத்திரி யோகத்தில் பிறந்திருப்பார்கள். இந்த யோகம், அதிர்ஷ்டம், ராஜயோகம், குடிப்பினை, அமைப்பு, பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், மச்சம், ராசி என்ற அடைமொழி சொற்களை ஒருவர் வசதியாக வாடும்போது, பட்டம் பதவி என்று அனுபவிக்கும் போது எல்லோருடைய வாக்கிலும் நாக்கிலும் பேச்சிலும் நாம் அன்றாடம் கேட்கும் விஷயமாகும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராஜயோகம் பரவலாக எல்லோருக்கும் தெரிந்த யோகம். பல லட்சக்கணக்கான ஜாதகங்களில் இந்த யோகம் வேலை செய்துள்ளது. நடைமுறை வாழ்க்கையிலே ஆய்வு செய்ததில் பலருக்கு நல்ல பலன்களை கொடுத்துள்ளது. அதுதான் நீச்ச பங்க ராஜ யோகம். இந்த யோகம் சமூகத்தில் பலருக்கு நன்றாக வேலை செய்துள்ளது. திடீர் பட்டம், திடீர் பதவி, திடீர் வசதி, திடீர் வாய்ப்பு போன்றவை கிடைத்தவர்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் உள்ளதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில் நீச்சமடையும். நீச்சமடையும் கிரகங்கள் நீச்ச நிலையிலே இருந்தால், நீச்சத்தன்மையிலே இருந்தால் அந்த கிரகம் பலன் தராது, வேலை செய்யாது. அந்த நீச்ச கிரகம் நீச்சத்தன்மை மாறி நீச்ச பங்கத்திற்கு வரும்பொழுது நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். சூரியன் துலா ராசியில் நீச்சமடையும். ஐப்பசி மாசத்தில் சூரியன் நீச்சமடையும். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் சூரியன் நீசமாக இருக்கும். சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமடையும். செவ்வாய் கடகத்தில் நீச்சமடையும். புதன் மீனத்தில் நீச்சமடையும். வியாழன் எனப்படும் குரு மகரத்தில் நீச்சமடையும். வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் கன்னியில் நீச்சமடையும். கர்மக்காரகன் சனி மேஷத்தில் நீச்சமடையும்.
இப்போது எல்லோரும் எதிர்பார்க்கின்ற விஷயம் என்ன? நீச்ச கிரகம் எப்பொழுது வேலை செய்யும் என்பதுதான். நீச்ச கிரகம் எப்போது ராஜயோகம் கொடுக்கும்? நீசன் என்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றிடில் நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகம் பரிவர்த்தனையில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகம் வர்க்கோத்தமம் அடைந்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகம் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்ச கிரகத்தை இன்னொரு நீச்ச கிரகம் பார்த்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்சபங்கம் வர்க்கோத்தமம் அடைந்திருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். நீச்சபங்கம் என்பது இன்னொரு முக்கியமான விஷயம். ராசி கட்டத்தில் நீச்சமடைந்து நவாம்ச கட்டத்தில் உச்சமடைந்திருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். ராசி கட்டத்தில் குறைவான பலத்திலிருந்து நவாம்ச கட்டத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம். உங்களுக்கு இதை போன்ற நீச்சபங்க ராஜயோகம் அமைப்பு உள்ளதா? எத்தனை கிரகங்கள் நீச்சத்தில் உள்ளது? எத்தனை கிரகங்கள் நீச்ச பங்கம் ஆகி உள்ளது? நீச்சபங்க ராஜயோகம் எப்போது வேலை செய்யும்? தெரிந்து கொள்ள அணுகவும் ஜோதிட முரசு Mithunam Selvam.